ஓப்பன் தைக்கிறதுக்கு பொதுவாக வந்து ஒரு பத்து இன்ச்சு நீட்டத்துக்கும் அகலம் ஒரு ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லா ப்ளவுஸ்க்குமே சரியாக இருக்கும். வி பட்டியும் ஹூக் பட்டியும் எப்படி தைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ரைட் சைடு வந்து வி பட்டி தைக்கலாம். அதாவது பார் சைடு வந்து பட்டி தைக்கிறது எப்படி தைக்கணும்னா, பேக் சைடு வந்து இந்த துணியை அரை இன்ச்சு கீழே விட்டு இப்படி வச்சு ஒரு தையல் போடணும். அப்படியே முன்பக்கம் திருப்பிக்கணும். இந்த சிலும்பில் வந்து ஒரு மடி மடித்து இப்படியே ஒரு தையல் போட்டுட்டு இந்த ரெண்டு துணியும் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த தையல் மேலே இப்படி வச்சு வி பட்டி அடிக்கலாம். இந்த அந்த பீஸ் வந்து நவுந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நகராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, இதை சிலும்பில் ஒரு தடவை மடித்து இந்த தையல் மேலே இப்படி வச்சு இந்த ஓரத்தில் தையல் போடாமல் ஒரு கால் இன்ச்சு கேப்பில் நவுத்தி இப்படியே தையல் போடணும். கீழே அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம்ல, அதையும் இப்படி மடிச்சுக்கணும். இப்படியே நேராக ஒரு தையல் தைச்சுக்கோங்க. இப்போ வி பட்டி எங்கெங்க தைக்க போகிறோம் அப்படிங்கிற இடத்த மார்க் பண்ணிக்கணும். இந்த கழுத்துக்கிட்ட மார்க் பண்ணும்போது கழுத்து கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி தான் மார்க் பண்ணணும் ஃபஸ்ட்டு we பட்டி அடிக்கிறதுக்கு. இப்போ ரெண்டு மார்க் பண்ணியாச்சா? இந்த ரெண்டு மார்க்குக்கும் இடையில இருக்க கேப் அளந்து பார்க்கணும். அளந்து பார்த்தோம் அப்படின்னா ஏழு இன்ச்சு வருது. இந்த ஏழு இன்ச்சில் பாதி மூன்றரை இன்ச்சாக மார்க் பண்ணுறோம். இதுலேயும் பாதி மூன்றைலையும் பாதி ஒன்றே முக்கால் மார்க் பண்ணிக்கணும். இங்கே ஒரு ஒன்றே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கணும். இப்போ மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல வி தைக்க போகிறோம். இந்த கால் இன்ச்சுக்கு நல்லா ரஃப் அடிச்சுக்கணும். நல்லா ரஃப் அடிச்சுட்டு ஊசியை உள்ளே நிறுத்திட்டு அப்படியே துணியை திருப்பணும். திருப்பி வி அடிக்கணும். வி தொடங்கும் போதும் ரஃப் அடித்து தொடங்கணும். இந்த கடைசி வந்தோன்னா ஊசியை உள்ளே வச்சுட்டு இப்படியே திருப்பணும் துணியை. திருப்பி இந்த வீக் பட்டியோட கேப் வந்து ஒரு கால் இன்ச்சு இருக்கணும். இந்த முடிக்கிற இடத்துலையும் நல்லா ரஃப் அடிச்சுக்கணும். அப்படியே ஊசியை உள்ளே நிறுத்திட்டு இப்படி நேராக திருப்பி இதே போல் இந்த அஞ்சு வியையும் அடித்து முடிக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிடணும். அதே அளவு பீஸ் துணி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? இந்த பீஸ் துணியை என்ன பண்ணணும்னா இப்படி ரெட்டையாக மடக்கிக்கணும். இப்படி ரெட்டையாக மடக்கிட்டு இது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இதில் ஒரு தையல் போட்டுக்கலாம். அரை இன்ச்சு கீழே விட்டு துணி அப்படி வைக்கிறோம். இப்போ மூணு துணியை சேர்த்து ஒரு கால் இன்ச்சில் தையல் போடணும்.
தையல் போட்டதுக்கப்புறம் இந்த துணி இந்த சைடு மடிப்பாக இருக்கும், இப்படி விரித்து வச்சு இந்த இடத்துல ஒரு படிமான தையல் போடணும். ப்ளவுஸில் போடக்கூடாது, இந்த பீஸ் கிளாத்தில் தான் போடணும். அப்படியே பின்பக்கம் திருப்பிக்கணும். இந்த துணியை ஃபுல்லாக பின்னாடி திருப்பி கொக்கி பட்டி மட்டும்தான் வெளில தெரியணும். அது மாதிரி இப்படி வச்சு இந்த ஓரத்தில் ஒரு தையல் போடணும். கீழே அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அதை வந்து இப்படி மடிச்சுக்கணும். இந்த கிளாத்தை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஓப்பனோட ஹைட்டும் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இந்த பீஸை கட் பண்ணணும். கீப்பட்டி ரெண்டும் சமமாக இருக்கணும். சமமாக வச்சுட்டு இப்படி வச்சு பார்க்கணும். ரெண்டு துணியும் ஹைட்டு சரியாக இருக்குதா அப்படிங்கிறத வச்சு பார்க்கணும். கால் இன்ச்சு கூட இருக்குது. அப்படியே இறக்கி கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிட்டு வச்சு பார்க்கும்போது ரெண்டு ஹைட்டும் சமமாக இருக்குது. இது சமமாக இருக்காங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து அடுத்தது கழுத்து தைக்கணும்.